கண்ணிரண்டும் ஜாலம் பேசி காதல் போதை ஏத்துது.
அனைவருக்கும் மாலை வணக்கம். வயிற்றுப்பூச்சி தொல்லையும் சுகர் தொல்லையும் தீர்வு காண இந்த சுண்டைக்காயை அடிக்கடி உணவில் சாப்பிடுங்க.
பொண்ணு இட்ட தூண்டில் என்னை போட்டு இழுக்குது.
கோடி ஆசை கூடி கூடி கோலம் போடுது.
உடலுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை தரும்.
கோலம் போட்டு பாடி பாடி தாளம் போடுது.
ராஜராஜனும் கைகோர்த்த ராணியாகணும்.
காதல் சாகரம் அதில் இன்பத் தோணி போகணும்.
ஏழு லோகம் மாலை போட வாழ்ந்து பார்க்கணும்.
கொட்டுக்களி கொட்டு நாயனங்கேக்குது வாட்டுது. கட்டி கலந்திடவா கண்ணே பட்டு களஞ்சியமே, தொட்டு குலவிடவா பெண்ணே முத்து திரவியமே.
வெள்ளி மணிச்சத்தம் துள்ளி குதித்தொரு தாளம் போட, வெள்ளி அலையுடன் செல்ல கயல்களும்.